ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைய வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பைக்கில் கிளட்ச் பிளேட் போனால் எப்படி கண்டுபிடிச்சி கொள்வது, அதை எப்படி சரி செய்கிறது என்பதை தான் பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி கண்டுபிடிச்சி கொள்வது என்பதை பார்ப்போம். உங்கள் வண்டியில் கிளட்ச் பிளேட் போயிருந்துன்னு சொன்னால் கியர் போடுறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும். அதே நேரம் நீங்கள் வண்டியை லாங் ரைடு ஓட்டும் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் வண்டி ரேஸ் ஆகும், ஆனால் ஸ்பீட் போகாது. டொப் எண்டை ரீச் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக மாறும். அதே போல் உங்களோட உதாரணமாக உங்களோட வண்டியில் டொப் கியரில் 4000 RPMல நீங்கள் ஓட்டும் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் 50 ஸ்பீட் போயிருக்கும். அதே நேரம் இப்போ கிளட்ச் பிளேட் போயிருக்கிற டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே உங்கள் வண்டியில் டொப் கியரில் 4000 RPM ஆர்பிஎத்தில் ஓட்டும் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் 45 46 ஸ்பீட் போல் போகும். இதை வச்சு உங்களுக்கு கிளட்ச் பிளேட் போயிருக்கிறது என்பதை தீர்மானித்து கொள்ளலாம். அல்லது தப்பான கிளட்ச் அட்ஜஸ்ட்மெண்ட் வச்சிருந்தாலும் இந்த விஷயம் நடக்கும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வண்டியை சர்வீஸ் விடும் போது பார்த்தீங்கன்னா என்ஜின் ஆயில் ட்ரைன் பண்ணும்போது என்ஜின் ஆயில் ரொம்பவுமே கருப்பு நிறத்தில் வரும். இதுக்கும் காரணம் பார்த்தீங்கன்னா உங்களோட வண்டியில் கிளட்ச் பிளேட்டுடைய தேய்மானமாக இருக்கலாம். இப்போது கிளட்ச் பிளேட் எப்படி மாற்றுறது என்பதை பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா கிளட்ச் ஹவுசினை கழட்டுறதுக்கு முன்னாடி வண்டி என்ஜின் ஆயிலெல்லாம் ட்ரைன் பண்ணி விடணும். பல்சர் வண்டிகளை பொறுத்த வரைக்கும் ஆயில் ட்ரைன் போல்ட் பார்த்தீங்கன்னா கியர் லிவருக்கு பக்கத்தில் இருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா 18 மில்லி மீட்டர் பாக்ஸ் போட்டு கழட்டலாம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா கிக் சாஃப்டை கழட்டிட்டு கிளச் ஹவுசினை கழட்டுவோம். சாஃப்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 12ஆம் நம்பர் ஆணி கொடுத்துருப்பாங்க. அதை லூஸ் பண்ணிட்டு வெளியே எடுத்தோம்னா கிக்கர் சாஃப்டை ஈஸியாக வெளியே அவுத்து எடுக்கலாம். கிக்கர் சாஃப்டை ரிமூவ் பண்ணியாச்சு. அடுத்து ஹவுசிங்கில் உள்ள ஆணிகளை ஓண்டா கழட்டலாம். இந்த ரெண்டு ஆணியம் கழட்டிட்டோம்னு சொன்னால் மவுண்ட் ப்ராக்கெட்டோடு சேர்த்து கிளச் கேபிளை ஓரமாக்கலாம். இப்போது எல்லா ஆணியும் கழட்டியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா லிவரை லைட்டாக உள்பக்கமாக தள்ளினோம் அப்படின்னு சொன்னால் ஹவுசிங் ஈஸி லேசாக வெளியே லூஸ் ஆகும்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளச்சோட புஷ் ரோடு இருக்கும். இந்த ஒஷர் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிக் ஷாஃப்டுடையது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆயில் ப்ரெஷர் ஆகிறதுக்கு வர அந்த வேல்வு கொடுத்துருப்பாங்க. இப்போது கிளச் பிளேட்டெல்லாம் கழட்ட ஆரம்பிக்கலாம். இந்த பேரிங்கையும் பார்த்தீங்கன்னா வெளியே எடுக்கலாம். கிளச் பிளேட் கழட்டும் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்தில் இருக்கிற ஆணியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக லூஸ் பண்ணணும். ஒரு ஆணியை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கழட்டி எடுத்துடக்கூடாது. அப்படி எடுத்தோம்னு சொன்னால் அடுத்த ஸ்ப்ரிண்டை டென்ஷனால் பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் பிளேட்டில் பார்த்தீங்கன்னா உடையும், ஆணி உடையும் அல்லது ப்ரெஷர் பிளேட் உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இருக்கணும். கிளச் பிளேட் கழட்ட ஹவுசினை கழட்டும் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயில் ஃபில்டர் வராத வண்டி, அதாவது ஆயில் ஸ்டெய்னர் வந்த வண்டியாக இருந்தால் கண்டிப்பாக இந்த இடத்துல ஸ்டெய்னர் இருக்கும். அதை கழட்டி க்ளீன் பண்ணி போடணும். பார்த்தீங்கன்னா கழட்டி எடுத்தாச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் டூல்ஸ் மூலம் தான் இதை கழட்ட முடியும். எனக்கிட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஸ்பெஷல் டூல்ஸ் இல்லாததுனால தட்டி கழட்டுறேன். பஜாஜ் வண்டிகளில் இந்த நட்டை கழட்டும் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் வளமையாக நாம் நட் கழட்டுற சைடுக்கு எதிர் திசையெல்லாம் கழட்டணும். அதாவது நம்ம வளமையாக நட்டு இருக்கும் போது வலது பக்கமாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஆன்டி கிளாக் வைஸ், அதாவது இடது பக்கம் திருப்பினா தான் இந்த நட் இருக்கும். வலது பக்கம் திருப்பினோம்னு சொன்னால் லூஸ் ஆகும். இதில் அந்த நட் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா லூஸாக இருந்ததுனால ஈஸியாக கலண்டுருச்சு. இந்த இடத்துல ஒரு ஒசர் கொடுத்துட்டு இருப்பாங்க. இந்த ஒசரை பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வர மாதிரி வச்சு மாட்டணும். இப்போ பார்த்தீங்கன்னா கிளச் பிளேட்டை செட்டாக வெளியே எடுத்தாச்சு. இந்த கிளச் பிளேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே காலி ஆயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட உயரமான துண்டு இருக்காது. பார்த்தீங்கன்னா ஹப்பில் பின்பக்கமாக இந்த இடத்துல ஒரு ஒசர் இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா கிளட்ச் பிளேட் அதோட ஸ்டீல் பிளேட் எல்லாம் வாங்கிக்கொண்டு வந்தாச்சு. இதை எப்படி மாற்றுறது என்பதை பார்ப்போம். பழைய பிளேட்டோட பார்த்தீங்கன்னா புது பிளேட்டை வச்சு பார்க்கும்போது இந்த இடத்துல வித்தியாசம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த பிளேட் பார்த்தீங்கன்னா புதுசு, இது பழசு. இது டோட்டலாகவே தேஞ்சு போயிருக்கு. அதே நேரம் இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தடிப்பமானதாக இருக்குது. ரெண்டு இதையும் சைஸை பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணி பார்க்கணும். ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒரே சைஸ். கிளட்ச் பிளேட்டில் பார்த்தீங்கன்னா பஜாஜில் எக்ஸ்ட்ரா கிரிப்புக்காக வேண்டி சின்ன கிளட்ச் பிளேட் ஒன்றும் அதோட ஒரு ஸ்டீல் பிளேட்டும் கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வாஷர் மட்டும்தான் இதில் இருக்குது, இன்னொன்று இருக்கணும், அது இல்லை. அதை எப்படி மாட்டணும்? அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கிளட்ச் பிளேட் இருக்கும், அதை இதில் இப்படி மாட்டணும். அதுக்கு அடுத்து ஸ்டீல் பிளேட் மாட்டணும். ஸ்டீல் பிளேட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மேடாகவும் ஒரு பக்கம் சமமாகவும் இருக்கும். இந்த இடத்துல சமமாக இருக்கிற பக்கம் மேல் பக்கமாக வார மாதிரி வச்சு மாட்டணும். அடுத்து இன்னொரு கிளட்ச் பிளேட், அடுத்து ஒரு ஸ்டீல் பிளேட், திரும்ப ஒரு கிளட்ச் பிளேட், திரும்ப ஒரு ஸ்டீல் பிளேட், திரும்ப ஒரு கிளட்ச் பிளேட், திரும்ப ஒரு ஸ்டீல் பிளேட். எல்லா ஸ்டீல் பிளேட்லேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சமமான பக்கம் மேல் பக்கமாக வார மாதிரி வச்சு மாட்டணும். இப்போ அடுத்து கடைசியாக ஒரு கிளட்ச் பிளேட். இது பார்த்தீங்கன்னா அந்தளவு தேய்மானமாக இல்லை, அதனால் இந்த ப்ரெஷர் பிளேட்டை பாவிக்கலாம். மாட்டுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆயில் போடுறது நல்ல. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயில் கொஞ்சம் தடவி எடுத்துட்டேன். இப்போ மாட்டுவோம். மாட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காக ரெண்டு நட் ஆணியை போட்டுக்கொண்டு இப்போ மெதுவாக ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி இது உள்ள அழுத்தணும். கடைசி பிளேட்டை பார்த்தீங்கன்னா இந்த செட்டில் உட்கார வைக்கணும். கிளட்ச் பிளேட்டை இப்போ மாட்டியாச்சு.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒஷர் கொடுத்துருப்பாங்க. ஒஷரோட டேப்பராக உள்ள பக்கம் மேல் பக்கம் வாரமாய் வச்சு மாட்டணும். ஒசரை போட்டதுக்கு பிறகு கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த நட்டை மாட்டணும். இதை பார்த்தீங்கன்னா ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றினோம்னு சொன்னால் அது டைட் ஆகும். திரும்பவும் அதை தட்டி தட்டியே டைட் பண்ணணும். அதை பார்த்தீங்கன்னா ஃபுல் டைட் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த ஸ்பின்னாலையும் போடணும். இந்த மாடலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்பின் எல்லாம் சரியாக சீட் பண்ண வேண்டிய தேவை இருக்காது. அடுத்த மாடல் ப்ரெஷர் பிளேட் வந்துருந்துச்சு சொன்னால் இந்த இடத்துல ஒரு கட் கொடுத்துருப்பாங்க அல்லது பெயிண்ட் மார்க் கொடுத்துருப்பாங்க. அந்த பெயிண்ட் மார்க் வெளியே வர மாதிரி வச்சு மாட்டணும். அடுத்தடுத்த பக்கம் டைட் பண்ணணும். ஒரு ஆணியை ஃபுல்லாக டைட் பண்ணணும்னு சொன்னால் அடுத்த அது ஆணி உடையும். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா கிளச் கவர் பெக்கினில் எந்த ஒரு டேமேஜுமே இல்லாததுனால அதே பெக்கினை திரும்ப யூஸ் பண்ணணும். மீடியமான டைட் வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கிளட்ச் பிளேட் மாட்டி முடிஞ்சாச்சு. அடுத்து இந்த பேரிங்கே மாட்டியாச்சு. கண்டிப்பாக எப்பவும் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பின் கொடுத்துருப்பாங்க, அதை கண்டிப்பாக மாட்டணும் கிராங்கி கோயில் வேலை செய்கிறதுக்காக வேண்டி.
கிளட்ச் பிளேட்டில் இந்த ஹவுசிங்கில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு புஷ் ரோட் கொடுத்துருப்பாங்க கிளச் ஆப்ரேட் பண்ணுறதுக்காக, அதையும் வச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா கிஸ்பினோட இந்த இடத்துல ஒஷர் ஒன்று இருக்கும், அதையும் கண்டிப்பாக பார்த்து மாட்டணும். கிளச் ஆப்ரேட் ஆகுறதுன்னு செக் பண்ணுற கொள்றதுக்காக இதை தள்ளி பார்க்கும்போது ஹவுசின் பார்த்தீங்கன்னா வெளிநோக்கி தள்ளணும், அப்போது சரியாக சீட்டாக இருக்கிறது அர்த்தம். இந்த ஆணியெல்லாம் மாட்டும் போது பார்த்தீங்கன்னா சைட் சைட் டைட் பண்ணணும். ஃபுல் டைட் பண்ணும்போது கிளட்ச் பிளேட் மாட்டின பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக கிளச் அட்ஜஸ்ட் பண்ணணும். கிளச் சரியாக அட்ஜஸ்ட் பண்ணுறது எப்படின்னு சொல்லி இன்னொரு வீடியோவில் போட்டு இருக்கிறேன், பார்க்காதவங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். எல்லா ஆணியம் பார்த்தீங்கன்னா நார்மலாக டைட் பண்ணி ஓரளவு இறுக்கிட்டேன். இப்போ ஃபுல் டைட் பண்ணுவோம். எல்லா ஆணியம் பார்த்தீங்கன்னா மீடியமாக டைட் பண்ணுங்கள், இல்லைன்னா மரப்போகும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் ட்ரைன் போல்ட்டை போட்டுட்டு என்ஜின் ஆயில் ஊற்றி வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ஓட்டி பார்க்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றையோட வீடியோ. பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஏதேனும் குறைகள் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.